ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு. வேலை வாழை கொடிய பொது திருப்புகழ். ராகம் காபி, தாளம் கண்டசாப்பு.
வேலை வாழை கொடிய ஆல காலத்தை மலர் வீசுவானத்தை நிகரெழலாகும். வேலை வாழை கொடிய ஆல காலத்தை மலர் வீசுவானத்தை நிகரெழ வேதை சாதித்த விழி மாதராபத்தில் விளையாடி மோதி திரியும் வெகுரூப. வேதை சாதித்த விழி மாதராபத்தில் விளையாடி மோகி திரியும் வெகுரூப. கோல காலத்தை விடலாகி மாற குணவிகாரமோடத் தெளிய அரிதான. கோல காலத்தை விடலாகி மாற குணவிகாரமோட தெளிய அரிதான. கொரோனா தற்பரமஞான ரூபத்தின் வழி கூடலாக பெருமை தருவாயே. கொரோனா தற்பரமஞான ரூபத்தின் வழி கூடலாக பெருமை தருவாயே. வாலி மார்பை துணி ஏழ்மராயிற்று விழ வாழி போட கருதும் மனுராமன். வாலி மார்பை துணி ஏழ்மராயிற்று விழ வாழி போட கருதும் மனுராமன். வானுலோகத்தில் அமரேசன் ஓலிக்க வளை ஊதி மோகித்து விழ அருள் கூறும். வானுலோகத்தில் அமரேசன் ஓலிக்க வளை ஊதி மோகித்து விழ அருள் கூறும். நீலமேனிக்கு மருகா உதாரத்து வரு நீசர் வாழ்வை களையும் இளையோனே. நீலமேனிக்கு மருகா உதாரத்து வரு நீசர் வாழ்வை களையும் இளையோனே. நேசமாக குறவர் தோகை மானை புணரும் தீப தோள் ஒப்பரிய பெருமாளே. நேசமாக குறவர் தோகை மானை புணர் தீப தோள் ஒப்பரிய அரிதான கூரோனா தற்பரம ஞான ரூபத்தின் வழி கூடலாக பெருமை தருவாயே. கூரோனா தற்பரம ஞான ரூபத்தின் வழி கூடலாக பெருமை தருவாயே. நேசமாக குறவர் தோகை மாலை புணரும் தீப தோல்கோ பரிய பெருமாளே. நேசமாக குறவர் தோகை மாலை புணரும் தீப தோல்கோ பரிய பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு. வேலை வாளை கொடிய பொது திருப்புகழ். வேலை வாளை கொடிய ஆலகாலத்தை மதன் வீசு பானத்தை நிகர் எனலாகும் வேதை சாதித்த விழி மாதர் ஆபத்தில் விளையாடி மோகித்து எரியும் வெகு ரூப கோல காலத்தை விடல் ஆகி மாற குணவிகாரம் ஓட தெளிய அரிதான. வேலாயுதத்தையும் வாளையும் கொடிதான ஆலகால விஷத்தையும் மன்மதன் செலுத்துகின்ற பானங்களையும் ஒத்து விளங்குகின்ற துன்பத்தை நிலைநாட்டும் கண்களை உடைய மாதர்களுடன் அபாயகரமான செயல்களிலே விளையாடி ஆசை கொண்டு அதனால் தாழ்மை அடையும் பலவிதமான ஆரவார செயல்களை விட்டுவிட்டு நல்வழிக்கு மாறவும் குணவிகாரம் ஓட அவலட்சணமான குண வேறுபாடுகள் என்னை விட்டு நீங்கவும் தெளியே அரிதான தெளிவாக புரிந்து கொள்வதற்கு அரிதானதும் கூரோணாதற் பரமஞான ரூபத்தின் வழி கூடலாக பெருமை தருவாயே. கூரோணா வாயால் சொல்வதற்கு முடியாததும் காணோனாதது உருவோடருவது பேசோனாதது தற்பரம எவற்றிற்கும் மேம்பட்டதுமாகிய ஞான ரூபத்தின் வழி கூடலாக பெருமை தருவாயே. ஞானமயமான மார்க்கம் எனக்கு கிட்டும்படியான கௌரவத்தை அளிக்க வேண்டும். வாலி மார்பை துணிய ஏழு மரா இற்று விழ, வாலியின் மார்பு பிளக்கவும் ஏழு மராமரங்கள் முறிந்து கீழே விழவும் வாலி போட கருது மனு ராமன் அம்பை செலுத்த எண்ணம் கொண்டவரும் மனு தர்மசாஸ்திரத்தை பின்பற்றினவருமான ஸ்ரீ ராமச்சந்திரன் திரு நீண்டிரை வாடியும் நெழிதோங்கு மராமரம் நிழலோடு பொடியாக என்று ஒரு பாடல். வானுலகத்தில் அமரேசன் ஓலிக்க வளை ஊதி மோகித்து விழ, வானுலகத்தில் அமரேசன் ஓலிக்க தேவலோகத்தில் இந்திரன் அபயக்கூச்சல் எழுப்ப வளை ஊதி மோகித்து விழ, சங்கத்தை ஊதி தேவர்கள் மயங்கி விழ. கிருஷ்ண பரமாத்மா பாரிஜாத மரத்தை கொண்டு வர தேவலோகத்திற்கு செல்ல தேவர்கள் தடை செய்ய பஞ்சஜன்யத்தை ஊதி அவர்களை மயக்கி விழச் செய்து பாரிஜாத மரத்தை பூவலகிற்கு கொண்டு வந்தார். செருக்கெழுந்து உம்பர் சேனை துளக்கவென்ற அண்ட மூடு செழித்திடும் சங்கபாணி என்று வரைத்தடம் பாடலில்.
இதே சூழ்நிலையிலே அருணை முனிவரின் செயல்பாட்டை கவனிக்க வேண்டும். புறப்படதேவ மகாராஜாவின் கண் பார்வையை சீராக்க கிளி ரூபத்தில் தேவலோகத்திற்கு பறந்து சென்று கற்பகத்தோப்பிலே நுழைந்தார். அங்கிருந்த காவற்காரர்கள் தடுக்க தேவேந்திர சங்க வகுப்பை பாடினார். செந்திலின் அதிபதி எனவர் பொருதில முருகனை அருள்வட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே என்று பாடி முடித்தவுடன் அருணகிரியாரை வணங்கி பாரிஜாத புஷ்பத்தை எடுத்து போக வழிவிட்டார்கள். கிருஷ்ணன் அனுஷ்டித்தது வன்முறை, நமது சுவாமிகள் கடைபிடித்தது மென்முறை. அருள் கூறும் நீலமேனிக்கு மருகா, அருள் மிகுந்த நீலமேனி திருமாலுக்கு மருகனே, உதாரத்து வரு சிவபெருமானின் கொடைத்தன்மையால் மேம்பாடு அடைந்த நீசர் வாழ்வை களையும் இளையோனே, இழிந்த செயல்களை செய்து வந்த அசுரர்களின் வாழ்வை களைந்து எறிந்த குமரனே, நேசமாக குறவர் தோகைமானை புணரும் அன்பு மிகும்படி குரக்குலத்து மயிலனைய வள்ளிமானை அணைந்து கலந்த பெருமாளே, நீபத்தோள் ஒப்பரிய பெருமாளே, கடப்ப மாலைகளை தரித்த ஒப்பில்லாத தோள்களை உடைய பெருமாளே, தெளிவாக புரிந்து கொள்வதற்கு அரிதானதும் வாயால் சொல்வதற்கு முடியாததும் எவற்றிற்கும் மேம்பட்டதுமாகிய ஞானமயமான மார்க்கம் எனக்கு கிட்டும்படியான கௌரவத்தை அளிக்க வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.